குறியீடுகள் உங்க வாழ்க்கையில எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறத நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறீங்க. இன்ஃபினிட்டி, இது நிறைய பேர் இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க, சிம்பிள பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் இதை வந்து பயன்படுத்திட்டும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்ஃபினிட்டி அப்படிங்கிறது மேக்ஸ்ல நம்ம எல்லாரும் படிச்ச விஷயம் தான். மேக்ஸ்ல வந்து நீங்க எந்த ஆபரேஷன்ஸ், அதாவது infinity plus one plus zero அல்லது infinity divided by zero by one, இந்த மாதிரி நீங்க எந்த ஆபரேஷன்ஸ் நீங்க போட்டாலும் உங்களுக்கு ஃபைனல் ரிசல்ட் என்ன? இன்ஃபினிட்டி, முடிவு இல்லாத, அதாவது தொடர்ச்சி. எப்போதும் அது வந்து ஒரு லூப் மாதிரி இப்படி போயிட்டு வந்துட்டே இருக்கும். ஓகே, இது எதுக்கெல்லாம் எப்படிலாம் ரிலேட் பண்ணலாம் அப்படின்னு பாருங்க. இன்ஃபினிட்டி வந்து எப்பவுமே வந்துட்டு ஒரு ரெண்டு ஜீரோவை ஜாயின் பண்ணா இன்ஃபினிட்டி சிம்பிள் வரும். என்ன இவ்வளவு சிம்பிளா சொல்லிட்டேன் அப்படின்னு பாக்குறீங்களா? அதுல ஒரு மீனிங் இருக்கு. ஆரோபோரஸ் கோப்ரா ஸ்னேக் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும், பாம்பு தன்னோட வாலை அப்படியே அது கவி பிடிச்சிருக்க மாதிரி இருக்கும். அதுதான் ஆரோபோரஸ் கோப்ரா தரம். இன்ஃபினிட்டி சிம்பிளை நீங்க உங்க வாழ்க்கையில பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது நிச்சயமா ஒரு மாற்றம் வரதை உங்களால ரியலைஸ் பண்ண முடியும். அது பணமாக இருக்கட்டும், ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவாலிட்டி பார்த்தா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் நீங்க யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு சேஞ்ச் வரும். நிச்சயமா அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். நீங்க யோசிக்கிற விஷயம் ஒரு பாசிட்டிவான விஷயமா நீங்க யோசிச்சு அதை செய்யும் போது இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் அதை உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் எப்படி யூஸ் பண்ணலாம்? நீங்க உங்களோட பாடியில வரைஞ்சுக்கலாம். அதாவது லெஃப்ட் சைட் ஆஃப் your பாடியில நீங்க வரைஞ்சுக்கோங்க. கிரீன் கலர் பென்ல வரையலாம். ரிலேஷன்ஷிப்பா இருந்தா ப்ளூ கலர் பென்ல வரைஞ்சுக்கோங்க. ஹெல்த் இஷ்யூக்காக நீங்க எடுக்க போறீங்க, ஹெல்த் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா ரெட் கலர் பென்ல வரைஞ்சுக்கோங்க.